Hello friends, நான் உங்கள் கிராண்ட்மா. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் நீங்கள் டச் பண்ண டச் பண்ணால் உங்களுக்கு ஆளுன்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதையும் டச் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடச்சிடும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் எப்படி இதில் சத்துக்கள் அழியாமல் செய்கிறது அப்படிங்கிற டிப்ஸ் எல்லாம் நிறையா சொல்லியிருப்பேன். அப்போ தான் உங்களுக்கு தெரிய வரும். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கால் கிலோ கத்திரிக்காய் வாங்கி வச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கத்திரிக்காயை இது மாதிரி நான் கட் பண்ணிட்டேன். தக்காளி தக்காளி ஒரு எட்டு தக்காளி இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம். சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எங்கிட்ட பெரிய வெங்காயம் தான் இருக்குது. வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடாய் வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லெண்ணெயில் தான் செய்ய போகிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. சீரகம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு. இந்த சீரகம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ இந்த வெங்காயம் போட்டுக்கலாம். இந்த கருவேப்பிலை, இப்போ கட் பண்ணியிருக்கிற கத்திரிக்காய். இப்போ கத்திரிக்காய் ஆட் பண்ணியாச்சு. இது கொஞ்சமாக விளக்கெண்ணெய் ஊற்றிக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள்தூள். இது இந்த எண்ணெயெல்லாம் ஊற்றி இருக்கிறதுல கத்திரிக்காய் ஒரே ஒரு நிமிஷம் வதங்கட்டும், மூடி வைக்கலாம். இதுக்கு கத்திரிக்காய்க்கு தேவையான அளவு உப்பு, தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம்.
இதுக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள், உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். மல்லித்தூள் அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அவ்வளோதாங்க. வேற எதுவும் தேவையில்லை. கரம் மசாலா அது மாதிரி எதுவுமே தேவையில்லை. வெறும் மல்லித்தூள் மட்டும் போட்டு இது நாங்கள் மூடி வச்சு கொஞ்சமாக தண்ணி, இந்த கத்திரிக்காய் மட்டும் வேகணும் அந்த அளவுக்கு தண்ணி மட்டும் ஊற்றி ஒரு ரெண்டு விசில் கொடுத்துட்டு அப்புறம் பார்க்கலாம். இந்த கத்திரிக்காய் நல்லா உள்ளே இருக்கிற ஸ்டீம் எல்லாம் போயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்துடுச்சு பாருங்க. இப்போ இதை நான் வந்து மத்தால நல்லா வந்து ஸ்மாஷ் பண்ணிக்க போறேன். மத்து இல்லாதவங்க கரண்டியாலேயே கூட அப்படியே ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். எனக்கு கத்திரிக்காய் நல்லா வெந்திருக்கு, அதனால உங்களுக்கு நிமிஷமா ஸ்மாஷ் ஆயிடும். பாருங்க, நிமிஷமா நல்லா மசிஞ்சிடுச்சு. கத்திரிக்காய் நல்லா விசில் விட்டு நல்லா வெந்துடுச்சு பாருங்க. அதனால எங்களுக்கு நிமிஷமா மசிஞ்சிடும். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. இது நான் மறுபடியும் கொஞ்சம் தாளிப்பு வடகம், வெங்காய வடகம்னு சொல்லுவோம், அதை போட்டு தாளிச்சிக்குவேன். அதுதாங்க இதில் இருக்கிற ஹைலைட்டு. அதுதான் ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும் தாளிப்பு வடகத்தில் தாளிக்கிறது. இது வந்து இட்லி, தோசை, பணியாரம், சப்பாத்தி, பிரெட்டு டோஸ்ட் பண்ணி அது மேலே கூட வச்சு சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கும் நல்லது. அது இல்லாமல் கத்திரிக்காயெல்லாம் ஹார்ட் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் கத்திரிக்காய் அடிக்கடி சாப்பிட்டுட்டு வந்தால் ரொம்ப விசேஷமான பலன்கள் வரும். நல்லா ஸ்மாஷ் ஆயிடுச்சு. இதில் நான் வந்து ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை ஃப்ரெஷ் லீவ்ஸ் கொஞ்சம் போட்டுக்கலாம். அது நல்லா சூப்பர் டேஸ்ட் கொடுக்கும்.
கொஞ்சம் கருவேப்பிலை ரெண்டா மூணா கிள்ளி போட்டுக்கலாம். இது எப்படி தாளிக்கிறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இப்போ தாளிப்பு கரண்டி வச்சிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. இதுதாங்க தாளிப்பு வடகம், சேலம் ஸ்பெஷல். இது வந்து நான் வீட்டில் போட்டது தான், ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். தாளிப்பு வடகம் எப்படி செய்யறது, எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாங்கிறதெல்லாம். அந்த லிங்க் வேணா உங்களுக்கு கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இந்த வெயில் டைம்ல போட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்க, இது நல்லா காஞ்சிடுச்சு, புகை வர்ற அளவுக்கு காஞ்சிடுச்சு. அதனால ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க. பாருங்க, இதை எடுத்து நம்ம கத்திரிக்காயில் அப்படியே கொட்ட வேண்டியது தான். ஆல்ரெடி கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் போட்டாச்சு. கத்திரிக்காயும் தக்காளியும் போட்டு செஞ்ச ச தொக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, செம்மையாக இருக்கும். இது எல்லா டிஃபன் ஐட்டத்துக்கும் நல்லா இருக்கும். சப்பாத்தி, பூரி, பிரெட் மேலே வச்சு பிரெட்டை டோஸ்ட் பண்ணி வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். தோசையிலையும் வச்சு நல்லா சட்னி தோசை மாதிரி இதை பூசியும் தக்காளி த தோசைன்னு சொல்லி பூசியும் கொடுப்போம். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் இது மாதிரி செஞ்சு கொடுத்தா. நீங்கள் செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் மறுபடியும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.